Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு அடி வருங்க ரோடு பேஸுங்க. கவர்மெண்ட் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. உங்களுக்கு மெயின் ரோடை காமிச்சிட்றேங்க. பஸ் போகிறது மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து இது ரெண்டாவது பூமியாக வந்துடுதுங்க. காருகெல்லாம் போகுது பாருங்க. ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக வந்துடுதுங்க. பக்கத்துல எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்பின்னிங் மில் இருக்குதுங்க. சுற்றியும் தொழில் பண்ணுற ஏரியா தானுங்க. பங்க் இருக்குதுங்க பாருங்கள். இந்த பூமிக்கு பக்கத்துலேயே நியரஸ்ட்டு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குதுங்க. நல்லா சுற்றியுமே வந்து கம்பெனியில் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த அம்மா ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு வீடு இருக்குதுங்க. பின்னாடி இங்கே ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குதுங்க. இங்கே வீடு இருக்குதுங்க. ஊரும் பக்கங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சென்ட் மொத்த விலை வந்து முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் வந்து சென்ட் மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் அந்த பட்ஜெட்டில் ஏரியா பொறுத்து ரேட்டு போயிட்டுருக்குதுங்க. இது மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி மொத்தமாகவே ஐம்பது சென்ட் சேர்ந்து முப்பத்தேழு தான் சொல்கிறாங்க. குறைச்சி உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. எல்லா பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. இது எங்கே இருக்குதுன்னா பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு குடிமங்கலம்னு ஒரு ஸ்டாப்புங்க. குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பரை கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.